தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கின்ற, மிக குறிப்பாக ஆரியத்திற்கு எதிராக, தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற சக்திகளுக்கு எதிராக இன்றைய தினம் அகில இந்திய அளவில் முதலமைச்சருடைய அந்த கருத்துக்களாகட்டும், அந்த கருத்துக்களை எதிர்கொள்ளுகின்ற அந்த மன துணிச்சலாகட்டும், இந்தியாவிலே இருக்கின்ற இளம் தலைவர்களில் மிக மிக முக்கியமான முதன்மையான தலைவராக கொண்டாடப்படுபவர் நம்முடைய தம்பி, நம்முடைய இளைஞரணி செயலாளர். சொல்லுவார்கள் வான்கோ என்கின்ற கவிஞர் குறித்து, அந்த வான்கோ என்கின்ற கவிஞன் ஒரு ஆரஞ்சு புள்ளியை வைத்தால் அந்த பொட்டு சூரியனாகின்றது. மற்றவர்கள் மிகப்பெரிய சூரியனை வரைந்தால் கூட அது ஒரு ஆரஞ்சு புள்ளியாக சுருங்கி விடுகிறது என்று. நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதிர்க்கின்ற ஒரு சொல், அந்த உதிர்க்கின்ற சொல் எந்த வீரியமிக்க சொல்லாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய சூரியனாக, தகத்தகா சூரியனாக இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாட்டினுடைய பெருமையை, திண்மையை, அதிலும் சொன்ன கருத்துக்களுக்கு ஒரு பொழுதும் நாங்கள் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க மாட்டோம் என்கின்ற அந்த திண்மையை, நம்முடைய கழகத்தினுடைய வீரத்தை பறைசாற்றுகின்ற சொல்லாக இருக்கின்றது. தமிழ்நாட்டை எத்தகைய முன்னணி மாநிலமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மாற்றி இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள், நாடு நன்றாக அறியும், தமிழ் மக்கள் நன்றாக அறிவார்கள். மிக குறிப்பாக பெண்களுக்கு, அதிலும் மகளிருக்கு என்று ஏகப்பட்ட திட்டங்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது மகளிருக்கான ஆட்சிதான். இந்த விடியல் ஆட்சி என்பது தொண்ணூறு சதவிகிதம் நமக்கான ஆட்சிதான். அந்த வகையிலே இன்றைக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தமிழ்நாடு நம்முடைய ஒன்றிய அரசினுடைய பொருளாதாரத்திற்கு மேன்மைக்கு பங்களிப்பதில் முதல் இடம் வகிக்கின்றது. மிக மிக முக்கியமாக சொல்ல நான் விரும்புவது என்னவென்றால், தமிழ்நாடு கல்வியிலே முதலிடம், வருமானத்தை ஈற்றித் தருவதிலே முதலிடம், வரி கட்டுவதிலே முதலிடம். ஆனால் ஜிஎஸ்டி இழப்பீடு தொகை கிடைக்காமல் தொடர்ச்சியாக அவதியுறுவதிலும் நாம் முதலிடத்திலே இருக்கின்றோம். கல்வி, மருத்துவம், மகளிர், விளையாட்டுத்துறை என அனைத்து துறைகளிலும் முதலிடத்தில் இருந்தாலும் கொள்கை ரீதியாக இது பெரியார் மண், இது பேரறிஞர் அண்ணா வளர்த்தெடுத்த கட்சி, இது தலைவர் கலைஞர் முன்னெடுத்து சென்ற அந்த கட்சி, இந்த கட்சி ஒரு பொழுதும் பிளவுவாத அரசியலுக்கு, மதவாத சக்திகளுக்கு இடம் கொடுக்காது என்பதை இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் ஒரு முன் உதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் எடுத்துச் செல்வதால் நாம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்றோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நாடாளுமன்ற இரு அவைகளின் உரையையும். நிதி நிதிநிலை அறிக்கையின் மீது லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் மேலவையிலும் கீழவையிலும் ஆற்றப்பட்ட உரைகளை நீங்கள் கூர்மையாக கவனித்திருப்பீர்கள். இங்கே மேலவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் இருக்கின்றார். நம்முடைய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் தலைமையிலே அவர்கள் எழுப்பிய குரலுக்கு எத்தகைய எதிர்ப்பு அங்கே கிளம்பியது என்பதை நீங்கள் நன்றாக கவனித்திருப்பீர்கள். நாங்கள் எங்களுடைய மக்களவையில் பலரும் பேசிய அந்த கருத்துக்களுக்கும் இன்று வரை ஒன்றிய அரசு செவி சாய்க்கவில்லை. தொடர்ச்சியாக அவர்களுடைய அணியிலே இருக்கின்ற கூட்டணி கட்சியை சார்ந்த மாநிலங்களுக்கு இத்தனை கோடி நிதி ஒதுக்குகிறீர்கள். பீகாருக்கு போன பட்ஜெட்டிலேயே அறுபதாயிரம் கோடி ரூபாய், இப்பொழுதும் ஏகப்பட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விவசாயிகளுக்கு கொடுப்பதிலே தவறில்லை. ஆனால் எங்களுடைய டெல்டா விவசாயிகளை ஏன் நீங்கள் கருணை கண் கொண்டு பார்க்கவில்லை? அதுபோல மகாராஷ்டிரத்திற்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல். ஆனால் செட்டு சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தில் கூட இன்று வரை அடுத்த கட்ட நிதி உதவி அளிக்கப்படவில்லை என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பினோம். செவிசாய்க்கவில்லை. கபட நாடகம் ஆடுகின்ற இந்த பாஜக அரசு, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற அரசு, ஒரு இடம் கூட தொடர்ச்சியான தேர்தல்களில், மிக குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு இடம் கூட கிடைக்காமல் பூஜ்ஜியம் சுழியம் என்ற பெருமையை பெற்றிருக்கின்ற அரசு வருகின்ற தேர்தலிலும் ஒரு இடம் கூட கிடைக்காமல் முற்றிலுமாக நம்முடைய ஆட்சி மறுபடி வர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களையெல்லாம் உற்சாகப்படுத்துவதற்கும் உங்களோடு கலந்து உரையாடி எந்தெந்த வகையிலே நாம் தேர்தல் களத்தை எதிர்கொள்ளலாம் என்று கேட்டறிவதற்காகவும் இந்த கூட்டம் இங்கே நடைபெறுகின்றது. ஒரு முறை நம்முடைய சிறப்பிற்குரிய மார்க்சிய அறிஞர் லெனின் அவர்களை பார்ப்பதற்காக மேக்சிம் கார்கி சென்று காத்திருக்கின்றார். அவர் கொஞ்சம் வேலையாக இருப்பதாகவும் கொஞ்ச நேரம் காத்திருக்கும்படியும் மேக்சிம் கார்கியிடம் சொல்லப்படுகின்றது. உலக புகழ்பெற்ற எழுத்தாளர். சிறிது நேரம் கழித்து அவரை வந்து சந்தித்த அந்த தலைவர் சொன்னாராம், மன்னிக்க வேண்டும், மனம் சோர்ந்திருந்த என்னுடைய கட்சியினுடைய தொண்டருக்கு நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருந்தேன், ஆகையால் தான் அதை எழுதி முடித்துவிட்டு உங்களை வந்து சந்தித்தேன் என்று. தொண்டர்களை சந்திப்பது, கழகத்தினுடைய கள வீரர்களை, மகளிர் அமைப்பினரை சந்திப்பது, உற்சாகப்படுத்துவது, இவற்றை தொடர்ச்சியாக நம்முடைய தலைவர்கள் கடிதங்கள் மூலமாக, அது உடன்பிறப்பாகட்டும், உங்களோடு உங்களில் ஒருவன் என்பதாகட்டும், இன்றைக்கு இங்கே வருகை தந்து அடையாள அட்டைகளை தழங்குகின்ற வழங்குகின்ற இந்த நிகழ்வாகட்டும், தொடர்ச்சியாக அதனை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு அருமையான ஒரு சிறிய ஒரு நிகழ்வை வரலாற்றிலே சுட்டி காட்டுவார்கள். தொடர்ச்சியாக மழை பெய்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள், அந்த மழைக்காலத்தின் பொழுது என்ன செய்வீர்கள் என்ற கேள்வி ஒரு ரஷ்யன் ரஷ்யாவை சார்ந்த ஒரு குடிமகனிடம் கேட்கப்பட்டது. To for an anthropological study, மனித மானுடவியலாளர்கள் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு எந்த வகையிலே மனித மனம் செயல்படுகிறது என்பதை அறிவதற்காக தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் மழை பெய்தால் நீங்கள் எப்படி அதை எதிர்கொள்வீர்கள் என்று ஒரு ரஷ்யரிடம் கேட்கப்பட்டதற்கு அவர் அவர் சொன்னாராம், எவ்வளவு மழை பெய்தாலும் சரி, நான் விடாமல் ரஷ்யா என்னுடைய நாடு என்கின்ற உத்வேகத்தோடு என்னுடைய கோதுமை வயல்களில் சென்று நான் கோதுமையை விதைப்பேன் என்று சொன்னாராம். ஒரு ஆங்கிலேயரிடம் கேட்கப்பட்ட பொழுது, எவ்வளவு விடாமல் மழை பெய்தாலும் சரி, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு மேலும் இன்னொரு நாடு வேண்டும் என்று நான் முன்கள வீரராக போய் போரிடுவேன் என்று சொன்னாராம்.
நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக தொண்டரிடம் கேட்டால், எவ்வளவு மழை பெய்தாலும் சரி, விடாது அடாது மழை பெய்தாலும் சரி, விடாமல் நான் கழகத்திற்காக பணியாற்றி எங்களுடைய தலைவர் கட்டளைகளை நிறைவேற்றும் அளவிற்கு வெற்றிக்கனியை அவருடைய காலடியிலே சென்று சமர்ப்பிப்பேன் என்று சொல்வதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுடைய பதிலாகட்டும். ஒரு முறை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையேற்க முடியாத மாநாட்டிற்கு தலைமையேற்ற அந்த பொறுப்பை ஏற்கின்ற பொறுப்பை தலைவர் கலைஞரிடம் அவர் ஒப்படைக்கின்றார். தலைவர் கலைஞர் அழகாக பேசுகின்றார். பேரறிஞரால் இங்கே வர இயலவில்லை, வெண்ணைக்கு பதில் நான் சுண்ணாம்பாக வந்திருக்கின்றேன். ஆனால் சுண்ணாம்பும் உங்களுக்கு பயன் தராமல் போய்விடாது. சுண்ணாம்பு, இந்த சுண்ணாம்பாகிய நான் வெற்றிலை போன்ற நம்முடைய பேராசிரியர் அவர்களோடு இணைந்து பாக்கு போன்ற கழக உங்களோடு சேர்த்து சுண்ணாம்பு வெற்றிலை பாக்கு என்று நல்லதொரு தாம்பூலமாக நான் பயன் தருவேன் என்று சொன்னார். நமக்கு அப்படிப்பட்ட அறிவுரைகள், அப்படிப்பட்ட முன் உதாரணங்கள் இந்த மண்ணுக்காக, இந்த நாட்டிற்காக தமிழ்நாடு பெயர் மாற்றம் சூட்டியதிலே இருந்து தொடர்ச்சியாக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சொல்கிறார்கள், நாங்கள் அறிவாலயத்திலே இருக்கின்ற செங்கலையெல்லாம் உருவி விடுவோம் என்று மிக அழகாக நம்முடைய அண்ணன் அவர்கள், அதற்கு ஆர் எஸ் பாரதி அண்ணன் அவர்கள் பதில் சொன்னார்கள். ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாது என்பதை மிக அழகாக நம்முடைய அமைப்பு செயலாளர் அவர்கள் சுட்டிக்காட்டினார். நாம் பலமுறை நாம் சொல்லிய விஷயம்தான், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம் என்றால் அந்த கோபுரத்தினுடைய அடித்தளம் என்பது செங்கற்களாகிய நீங்கள்தான். அதில் எந்த ஒரு செங்கல்லை தொட்டு பார்க்க துணிந்தாலும் கூட ஒட்டுமொத்த கோபுரமும் உங்களை எதிர்க்கும். அத்தனை செங்கற்களும் ஆயுதங்களாக மாறி உங்களை அடியோடு அழித்துவிடும் என்பதுதான் எதிர்க்கட்சியினருக்கு நாம் சொல்லுகின்ற அந்த வார்த்தை. நமக்கு கொள்கை பிடிப்போடு கூடிய ஒரு தளம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய கட்சி சித்தாந்தம் என நமக்கு என்று வார்த்தெடுத்திருக்கின்ற அந்த கொள்கைகளோடு போராடுகின்ற களம் இருக்கின்றது. ஒரு பொழுதும் சோராத தொண்டர்களை, மிக குறிப்பாக நம்முடைய தலைவர்களை உயிரென கருதுகின்ற நம்முடைய கட்சி தொண்டர்களை பெற்றிருப்பது இந்த இயக்கம். முத்தமிழறிஞர் நம்முடைய தலைவர் கலைஞர் மிக குறிப்பாக பேரறிஞர் அண்ணா சொன்ன அந்த வாசகத்தை சொல்வதுண்டு. நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் மூன்று மிக முக்கியமான கையெழுத்துக்களை போட்டிருக்கின்றேன். ஒன்று தமிழ்நாடு பெயர் மாற்றம், இரண்டு மொழி கொள்கைதான் எங்களுடைய உயிர் மூச்சு என்கின்ற அந்த இரண்டாவது கையெழுத்து, சுயமரியாதை திருமணங்கள் அங்கீகாரம் சட்டபூர்வமாக வேண்டும் என்கின்ற மூன்றாவது கையெழுத்து. இந்த மூன்று கையெழுத்துக்களையும் வேறு எந்த கொம்பனாலும் மாற்றி அமைக்க முடியாது, எழுத முடியாது என்று சொன்னார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லி பொறுப்பேற்றுக் கொண்ட எங்களுடைய பெருமைக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் மறுமுறையும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லி பதவியேற்பதை யாராலும் யாராலும் மாற்றி எழுத முடியாது. அத்தகைய சரித்திரத்திற்கு நாம் நம்முடைய வியர்வையை சிந்தி உழைக்க தயாராக இருக்கின்றோம். மிக பெரும்பான்மையான வெற்றியோடு நாடாளுமன்றத்திற்கு எங்களை நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற வெற்றியோடு அனுப்பி வைத்தீர்கள். தென் சென்னையிலே மிக குறிப்பாக ஏகப்பட்ட இரண்டு லட்சத்திற்கு அதிகமான வித்தியாசத்திற்காக வியர்வை சிந்தி உழைத்திருக்கின்ற ஒவ்வொரு அணியினருக்கும் உங்களுடைய வியர்வு என்கின்ற படிக்கட்டில் ஏறிதான் அங்கே டெல்லியிலே போய் உங்களின் குரலாக நாங்கள் ஒலிக்க முடிகின்றது என்பதால் என்னுடைய நன்றியை இங்கே நான் முறையாக பதிவு செய்கின்றேன். அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய கடமைக்கு உரியவர்கள் என்பதோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற திட்டங்கள் மிக மிக குறிப்பாக இந்த தமிழ்நாடு கல்வியிலே முன்னேறுவதற்கான அது புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அடுத்து அடுத்த கட்டமாக தொழில் துறையிலே உலக முதலீட்டாளர்கள் அத்தனை பேரையும் ஈர்த்து உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டு நடத்தி இருப்பதால் தொழில் துறைக்கான அவர் அறிவித்திருக்கின்ற திட்டங்கள், விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் வீடு வீடாக சென்று உங்களுடைய நம்முடைய அண்டை வீட்டாரிடம் பகிர்ந்து கொண்டாலே நம்முடைய வெற்றி உறுதி செய்துவிட உறுதி செய்யப்பட்டுவிடும். நமக்கான களம் என்பது, பணி என்பது தொடர்ச்சியான இந்த நான்கு ஆண்டுகளில் முதலமைச்சர் அறிவித்திருக்கின்ற அருமையான திட்டங்களில் தான் இருக்கின்றது. ஏதோ தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வந்து பொதுமக்களை சந்தித்து நான்கைந்து பரபரப்பான வாசகங்களை உதித்துவிட்டு நட்சத்திரங்களாக மின்னிவிட்டு போகின்ற கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல நாம். நமக்கு என்று எப்பொழுதும் தகதகாய சூரியனாக உதிக்கின்ற தலைவர்கள் இருக்கின்றார்கள். நமக்கான படைபலமாக நமக்கென்று அணியினர் இருக்கின்றார்கள். கொள்கையை அடிப்படையாக கொண்ட கட்சி இந்த கட்சி. நேற்று பெய்த மழையில் முளைக்கின்ற காளான்களுக்கு நாம் ஒருபொழுதும் பதில் சொல்ல போவதில்லை, அஞ்சப் போவதும் கிடையாது. இத்தகைய கூட்டங்கள் மேலும் நம்முடைய படை ஆயுதங்களை எப்படி கூர்தீட்டிக் கொள்ள வேண்டும். நம்முடைய அம்பாரா தூளி என்பது அனுபவங்களால் நிறைந்திருக்கின்றது. முன்னோர்கள் மிக அழகாக நமக்கு என்று செறிவான காலடிகளை விட்டு சென்றிருக்கின்றார்கள். பெரியாருடைய அந்த உறுதி, மனத்துணிவு, பேரறிஞர் அண்ணாவினுடைய கனிவு, தலைவர் கலைஞருடைய அந்த மாறாத தன்னம்பிக்கையும் துணிச்சல், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய ஓயாத உழைப்பு, குறிப்பாக நம்முடைய இளைஞரணி செயலாளருடைய அந்த உத்வேகம், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இளைஞர் யுவதிகள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நாயனாக மாற்றம் எடுத்து உருவாகி இருக்கின்றார் அவர். நம்முடைய பேரறிஞர் அண்ணாவை திராவிட தளபதி என்று அப்பொழுது சொல்வது வழக்கம். நம்முடைய பேராசிரியர் அவர்கள் மிக குறிப்பாக பேரறிஞர் அண்ணா பற்றி ஒரு வாசகத்தை எழுதியிருப்பார் அவர் நடத்திய இதழில். புன்னகை பூத்த முகம், எளிமையான உடை, விரைவான நடை, தன்னுடைய கட்சிக்காரர்களிடம் மாசற்ற அன்பு, பொதுமக்களிடம் நேர்த்தியானதொரு அணுக்கத்தன்மை, இத்தனை வர்ணனைகளுக்கும் உரிய ஒருவர் தமிழ்நாட்டு மக்களின் நெஞ்சங்களிலெல்லாம் சென்று குடிபோய் அமர்ந்து கொண்டார். அவர்தான் நம்முடைய தளபதி பேரறிஞர் அண்ணா என்று இந்த அத்தனை வர்ணனைகளையும் அச்சொட்டாக பொருந்துகின்ற நம்முடைய இளந்தலைவர், நாளைய தமிழகத்தை தமிழ்நாட்டை வழிநடத்த இருக்கின்ற தம்பி உதயநிதியினுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த இடத்திலே அவர் நமக்கு தருகின்ற அறிவுரைகளை, கழகம் எந்த திசையிலே பயணி பயணிக்க வேண்டும், பொதுமக்களிடம் சென்று எந்தெந்த திட்டங்களை எந்த வகையிலே எடுத்து சென்று சேர்க்க வேண்டும் என்பதற்கான குறிப்புகளை எல்லாம் நாம் மனக்குறிப்புகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அவர்தம் இல்லத்திற்கு திரும்பிச் செல்லும் பொழுது நம்முடைய அம்பாரா தூளியிலே இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஆயுதம் கூர்மையாக செப்பனிடப்பட்டு நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. தம்பியினுடைய வழிகாட்டுதலின்படி அதனை சிறப்பாக எடுத்துச் செல்வோம். நன்றி.